ஸ்லோகமும் விளக்கமும். வணக்கம் அன்பர்களே, இந்த பதிவுல ஒரு ஸ்லோகமும் அதுக்கான விளக்கமும் பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே பண்ணுங்க. இது ஸ்ரீராமர் பற்றிய ஸ்லோகம். அந்த ஸ்லோகம் பார்க்கறதுக்கு முன்னாடி விநாயகர் துதி. பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. இப்போ ஸ்ரீராமர் ஸ்லோகத்தை படிக்கலாம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதையே நமக. இதுல வர ஒரு ஒரு வார்த்தைக்கான விளக்கத்தை விரிவா பார்க்கலாம். ராமாய ஸ்ரீ ராமச்சந்திரனை தசரத சக்கரவர்த்தி மட்டும் ராமா என்று அழைத்து வந்தாராம். தந்தை என்ற முறையில் இந்த அதிகாரம் அவருக்கு மட்டும் உண்டு. ராமபத்ராய தாயான கௌசல்யா மகனை ராமபத்ர என்று அழைத்து வந்தாள். இது தாயின் வாத்சல்யம் நிரம்பியதாக உள்ளது. ராமச்சந்திராய சித்தி கைகேயி ராமச்சந்திர என்று அழைப்பாள். குழந்தையாக இருந்தபோது ஸ்ரீராமன் ஆகாயத்தில் இருக்கும் சந்திரன் வேண்டும் என்று அழுதபோது கைகேயி ஒரு கண்ணாடியில் சந்திரனின் பிம்பத்தை காண்பித்து சமாதானப்படுத்துகிறாள். இந்த காரணத்தினால் ராமச்சந்திர என்ற பெயர் பொருத்தமாக உள்ளது. வேதசே பிரம்ம ரிஷிகளான வசிஷ்டர் முதலானோர் ஸ்ரீராமனின் பரதத்துவம் என்று அறிந்து வேதசே என்று அழைத்தார். ரகுநாதாய அயோத்தியா நகரத்து பிரஜைகள் எல்லோரும் எங்களுடைய ரகுவம்சத்து அரசன் என்ற அர்த்தத்தில் ரகுநாத என்று அழைத்து வந்தனர். நாதாய சீதாதேவி நாதா என்றே அழைத்து வந்தாள். அப்படி அழைப்பதற்கு சீதாதேவிக்கு மட்டுமே உரிமை உண்டு. சீதாய பதையே மிதிலை நகரத்து மக்கள் அனைவரும் எங்களது சீதாதேவியின் பதி என்ற அபிமானத்தினால் சீதாயபதையே என்று கூறி வந்தார்கள். நமக வணங்குகிறோம். இப்போ மறுபடியும் அர்த்தத்தை மனசுல வெச்சு இந்த ஸ்லோகத்தை கேளுங்க. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதையே நமக. பொருளோடு சேர்ந்து ஸ்லோகத்தை படிக்கும் போதும் சொல்லும் போதும் அதற்கான பலனே தனி. இப்போ இந்த ஸ்லோகம் உங்க மனசுல எப்பவும் நிக்கும்னு நம்புகிறோம். இதுபோல இன்னும் பொருளோடு பல ஸ்லோகத்தை பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.